சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள நூற்றாண்டுகள் பழமையான பிரசித்தி பெற்று அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் திருக்கோவிலில் சித்திரை மாத பிரம்மோற்சவ பெருவிழாவை முன்னிட்டு தேரோட்ட வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆண்டுதோறும் இக்கோவிலில் சித்திரை மாதங்களில் பிரம்மோற்சவ விழா பத்து நாட்கள் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழா நாட்களில் காலை மாலை உற்சவர் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் உபய நாச்சியார்களுடன் சிறப்பு அலங்காரத்தில் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். விழாவின் சிகர நிகழ்ச்சியாக தேரோட்ட வைபவம் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் பெருமாள் தாயாருக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்று ஏகமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளியிருக்கும் உற்சவர் ரங்கநாத பெருமாளுக்கு அர்ச்சனைகள் செய்த பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷங்கள் முழங்க தேரை வடம்பிடித்து இழுத்து சென்றனர். தேர் நான்கிறது வீதிகளில் வலம் வந்து நிலையை அடைந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தெய்வங்களுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். தேரை இழுத்த பக்தர்களுக்கு பானகம், மோர், குளிர்பானங்கள் ஆகியவை பிரசாதமாக வழங்கப்பட்டது.